மேடை போட்டு கலர் கலரா லைட்டு போட்டு அந்த மேடையிலே என்னை ஆடச் சொன்னா நான் சூப்பரா ஆடுவேன். இப்படி சொல்பவனுக்கு நிச்சயமாக ஒன்றுமே தெரியாது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். எனக்கு அவர்களைப் போல காசு பணம் இருந்தா நான் எல்லோருக்கும் உதவி செய்வேன். இப்படி சொல்கிறவன் நிச்சயமாக கஞ்ச பயலாக இருப்பான். எது நம்மிடம் இல்லையோ அது இருந்தால் நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் என்று சொல்பவன் மாய்மலக்காரன். ஆகையால் தேவ ஜனங்களே, உங்களிடம் இல்லாததை குறித்து கவலைப்படாமல் இருப்பதை வைத்துக்கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தி அமைதியாக காரியங்களை சாதிக்க நினைப்பவர்களுக்கு கர்த்தர் என்றுமே துணை நிற்பார். பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி கொண்டு வரும்போது மோசேயின் கையில் இருந்தது கர்த்தர் கொடுத்த அந்த கோல் மாத்திரம்தான். கர்த்தர் கொடுத்த அந்த கோலை வைத்துக் கொண்டு செங்கடல் என்ற தடையை உடைத்து காட்டுகிறான். பிரியமானவர்களே, உங்களிடம் இருப்பதை அற்பமாக எண்ணாமல் அதுவும் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததுதான் என்று நினைத்து அதை வைத்துக்கொண்டு தடையை உடைத்து காட்டுங்கள். தேவநாமம் மகிமைப்படும். தேசத்திலே பஞ்சம். சாரிபாத் விதவையிடம் இருந்ததோ கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும். அந்த கொஞ்சத்தில் எலியாவை அந்த விதவையிடம் கர்த்தர் பங்குக்கு அனுப்புகிறார். ஆனாலும் அந்த விதவை மனம் நோகாமல் எலியா கேட்டுக்கொண்டபடி அடையை செய்து கொடுக்க தேசத்தில் பஞ்சம் தீரும் வரையில் எண்ணெயும் மாவும் அந்த வீட்டில் குறைவுபடவில்லை என்று நாம் அறிவோம். பிரியமானவர்களே, உங்களுக்கு இருக்கும் கொஞ்சத்தில் உண்மையாக தேவை என்று வருபவர்களுக்கு கர்த்தரின் நாமத்தில் கொடுத்து பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இருப்பதில் மனமகிழ்ச்சியோடு கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக வாழ கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.